ஆயிடுது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் ஐம்பத்தி ஆறாவது பாசுரத்தை பார்ப்போம். பாருங்க எப்படி இருக்காருன்னு. கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்தபின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. கோக்குல மன்னரை மூவெழுகால் ஒரு கூர்மழுவால் போக்கிய தேவனைப் போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்த பின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. உங்களுக்கு அர்த்தமாக இருக்கும். இப்போ இந்த கோக்குல மன்னர் மன்னரை மூவழுகால், அது பரசுராமனை சொல்றார். கோக்குல மன்னரை சத்திரிய குலத்து அரசர்களை மூவழுகால் இருபத்தி ஒரு கால் தலை கட்டான்னு சொல்வார். அந்த இருபத்தி ஒரு தலைமுறையாகவும் ஒரு கூர் மழுவால் கூர்மை பொருந்திய மழுவாலே போக்கிய பரசுராமாவதாரத்தில் உம் தொலைத்து அருளின தேவனை, அந்த பெருமானை பரசுராம அவதாரமாக எடுத்த அந்த பெருமானை போற்றும் துதிக்கின்ற புனிதன் பரிசுத்தர் ராமானுஜர். புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி உலகமெங்கும் பரவின புகழை உடையவருமான ராமானுசரை ராமானுசனை எம்பெருமானாரை அடைந்த பின் இனி இன்னும் வரப்போற காலத்திலெல்லாம் மற்ற ஒன்றை வேறெந்த விஷயத்தையும் என் வாக்கு உரையாது, என்னுடைய வார்த்தை என்னுடைய வாக்கானது சொல்லாது. அதாவது என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது, என்னுடைய மனமும் நினைக்காது வேறொரு விஷயத்தை அப்படின்னு முடிக்கிறேன். அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாசுரம் படித்தா எல்லாம் தெளிவாக புரியும் உங்களுக்கு. கோக்குல மன்னரை மூவழுகால் கூர்மழுவால் போக்கிய தேவனை போற்றும் புனிதன் புவனமெங்கும் ஆக்கிய கீர்த்தி இராமானுசனை அடைந்த பின் என் வாக்கு உரையாது என் மனம் நினையாது இனி மற்றொன்றையே. விஷயம்லாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.